இப்பொழுது புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் மதி அவர்கள் நன்றி உரை கூறுகிறார்.
சீரோடும் சிறப்போடும் நடந்து முடிந்த செட்டியார்களின் எழுச்சி மாநாட்டிற்கான ஒத்திகை மாநாட்டு கூட்டத்திற்கு இங்கே வருகை புரிந்துள்ள நாம் அனைவரும் பல உட்பிரிவுகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் அனைவருமே பூம்புகார் பட்டினத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். செட்டியார்களை பற்றி செட்டியார்களை பற்றிய பெருமையில் ஒன்னே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு என்னோட நன்றி உரையை தொடங்கலாம்னு ஆசைப்படுறேன். செட்டியார்னாலே கஞ்சத்தனம் சொல்லுவாங்க, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சத்தியமா சொல்றேன், நம்ம கஞ்சத்தனம் கிடையாது. அதுக்கு சின்ன உதாரணம் என்னன்னா, நம்ம சாப்பிடும்போது சாப்பாடு ஆகாரம், ஆகாரத்துக்கு அளந்து போடுவது சிட்டிகை, அந்த ஆன்மீகத்திற்கு அளக்காமல் போடுவது செட்டிகை. அதாவது ஆகாரத்துக்கு அளந்து போடுவது சிட்டிகை, ஆன்மீகம் என்றால் அளக்காமல் போடுவது சிட்டிகை என்று கூறிக்கொண்டு, பூவை மாநகர் உங்களுக்கு முகவரி, இங்கே குழுமி இருக்கும் எங்களுக்கெல்லாம் நீங்களே முகவரி. தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களே, உங்களின் எழுச்சி உரை எங்களுக்கெல்லாம் எழுச்சியை உண்டாக்கியது. உயர் திரு சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும், செங்கோட்டை என்றாலும் ஜெயின் சார்ஜ் கோட்டை என்றாலும் புதுக்கோட்டைக்காரர் நான் இருப்பேன் என்று இன்றளவும் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்ற அமைச்சர் அண்ணன் திரௌபதி அவர்களுக்கும், அமைச்சர் வைகை செல்வன் அவர்களுக்கும், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கு சேவை செய்யும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கும், நாங்கள் பசியாக இருக்கும்போது எங்களுக்கு தன்னுடைய கவித்துவமான பேச்சால் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்தளித்த திமுக மாநில அணி செயலாளர் அண்ணன் காசி முத்துமாணிக்கம் அவர்களுக்கும், பாஜக மாநில செயலாளர் அண்ணன் வினோத்ஜி அவர்களுக்கும், விநாயகா மெஜின் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அண்ணன் ஏ எஸ் கணேசன் அவர்களுக்கும், சீர்காழி ஜி அவர்களின் புதல்வன் அண்ணன் சீர்காழி சிவ சிதம்பரம் அவர்களுக்கும், மகிழ்வுரையாற்றிய மக்கள் கவிஞர் அண்ணன் அருண் நாகப்பன் அவர்களுக்கும், இந்த பிரம்மாண்டமான விழாவிலே பிரமாதமாக பேசி பிரமிக்க வைத்த, ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயதில் கூட ரிஸ்க் எடுத்துக் கொண்டிருக்கின்ற ராப்பகலா உழைக்கின்ற ராமக்கண்ணு மாமா அவர்களுக்கும், நீதித்துறையில் சிறந்து விளங்கி கொண்டு நமக்கு இப்பொழுது நிதித்துறையை கவனித்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும், ஒரு மனிதனுக்கு ஆடை அலங்காரம் எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒரு மேடைக்கு அலங்காரம் முக்கியம். அந்த மேடை அலங்காரத்தை திறம்பட செய்து கொண்டிருக்கின்ற மன்னன் ஆதவா செல்வகுமார் அவர்களுக்கும், நம் சங்கத்திற்கு அரை நூற்றாண்டு காலமாக ஆழமானமாய் திகழ்கின்ற ஐயா நாராயணசாமி அவர்களுக்கும், மாணிக்கம் ஐயா அவர்களுக்கும், பொன்னம்பலம் ஐயா அவர்களுக்கும், மகத்தான பணியை செய்து கொண்டிருக்கின்ற மகளிரணி அக்கா மணி பொன்னிச்சாமி அவர்களுக்கும், அறையில் நடப்பதை அம்பலத்தில் அறையில் நடப்பதை அம்பலப்படுத்துவதை ஐடி விங் கலையரசு அவர்களுக்கும், இளைஞரணி தலைவர் விஜயகுமார் அவர்களுக்கும், மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், பாப்பாநாடு நகர வெள்ளான் செட்டியார் சங்க தலைவர் எஸ் சாமிக்கண்ணு அவர்களுக்கும், புதுக்கோட்டையை இந்த ஆயத்த மாநாட்டை புகழ் புதுக்கோட்டையை புகழ் கோட்டையாக மாற்றிய எனக்கு தோளோடு தோள் நின்று இரவு பகல் பார்க்காமல் இயங்கிய என் மாவட்ட பொறுப்பாளர்கள் அத்துணை பேர்களுக்கும், இங்கே வீற்றிருக்கக்கூடிய கற்புக்கரசி கண்ணகியின் வம்சத்தைச் சேர்ந்த தாய் குலத்திற்கும், காந்திஜியின் கூட்டத்திற்கும், இந்த கூட்டத்தை சிறப்பித்த அத்துணை பேர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம் அன்பார்ந்த சொந்த.